பிரித்தானியாவின் பிரபலமான Safe Hands Plans எனும் முன்கூட்டியே பணம் செலுத்தப்பட்ட இறுதி சடங்கு சேவை நிறுவனம் மூலம் பாரிய நிதி மோசடி இடம்பெற்றுள்ளமை அம்பலமாகியுள்ளது. குறித்த இறுதி சடங்கு சேவை நிறுவனம் திவாலடைந்த விவகாரத்தில் தற்போது இரண்டு முக்கிய நபர்கள் மீது சீரியஸ் ஃப்ரவுட் ஆபீஸ் குற்றச்சாட்டுக்களை பதிவு செய்துள்ளது. முப்பத்தொன்பது வயதான ரிச்சர்ட் வேல்ஸ் மற்றும் நாற்பத்தி மூன்று வயதான நீல் டெபன்ஹாம் ஆகியோர் மீது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளது. குறித்த இருவரும் நிறுவனத்தில் உயர்மட்ட பதவிகளில் இருந்தபோது பொதுமக்களை ஏமாற்ற சதி செய்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளனர். இந்த மோசடி காரணமாக சுமார் நாற்பத்தாறாயிரம் பிரித்தானியர்கள் பணத்தை இழந்துள்ளனர். எதிர்வரும் பிப்ரவரி ஐந்தாம் திகதி வெஸ்ட்மின்ஸ்டர் நீதிமன்றத்தில் சந்தேக நபர்கள் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். Safe Hands Plans நிறுவனம் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நிதி நெருக்கடியால் முடங்கியது. மக்கள் தங்களின் மரணத்துக்கு பிந்தைய இறுதி சடங்கு செலவுகளுக்காக சேமித்த சுமார் எழுபது புள்ளி ஆறு மில்லியன் பவுண்டு பணம் மாயமானது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு பவுண்டுக்கு பனிரெண்டு பவுண்ட்ஸ் வரை கிடைக்கும் என முதலில் கூறப்பட்டது. ஆனால் இறுதியில் அவர்களுக்கு ஒரு பவுண்டுக்கு வெறும் நான்கு பவுண்ட்ஸ் மட்டுமே இழப்பீடாக வழங்கப்பட்டுள்ளது. உதாரணத்திற்கு இரண்டாயிரத்து ஐநூறு பவுண்டு செலுத்திய ஒரு பெண்ணுக்கு வெறும் தொண்ணூத்தாறு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் பவுண்டு மட்டுமே திரும்ப கிடைத்துள்ளது. எமது சேமிப்பை முழு நம்பிக்கையுடன் அவர்களிடம் கொடுத்தோம், ஆனால் இப்போது ஏமாற்றப்பட்டு விட்டோம் என பாதிக்கப்பட்டவர்கள் தங்களது வேதனையை தெரிவித்துள்ளனர். குறிப்பாக முதியவர்கள் மற்றும் நடுத்தர வர்க்கத்தினர் இந்த மோசடியால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். சீரியஸ் ஃப்ரவுட் ஆபீஸின் பணிப்பாளர் எம்மால் லக்ஸ்டன் கூறுகையில், ஆயிரக்கணக்கான மக்களுக்கு நிம்மதியான எதிர்காலம் என ஆசை காட்டி இந்த மோசடி செய்யப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைப்பதற்கான ஒரு முக்கிய படியாகும் என கூறியுள்ளார்.